ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாமோ பார்க்க போற வீடியோ அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி வரக்கூடிய வெந்தயத்தில் புரதம், கொழுப்பு சத்து, சுண்ணாம்புச் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து, சோடியம், உயிர் சத்துக்கள், நிக்கோடினிக் அமிலம், கயோலின் உட்பட இன்னும் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்து உள்ளன. அதை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, கூடவே பெல் பட்டினை பிரஸ் பண்ணுங்க. வெந்தயத்தில் அதிகமாக சத்துக்கள் இருப்பதால் கொலஸ்ட்ராலை குறைக்க வெந்தயம் உதவி செய்கிறது. முக்கியமாக கொழுப்புப்புரதத்தை குறைக்க உதவுகிறது. இதய நோய்க்கு வெந்தயம் ஒரு சிறந்த மருந்தாக உள்ளது. வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்து இதய அடைப்பு இடர்பாட்டை குறைக்கும். இதில் பொட்டாசியம் உள்ளதால் இதயத் துடிப்பு மற்றும் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இந்த வெந்தயத்தை உட்கொள்ளுவதால் குறையும். வெந்தயத்தில் அமினோ அமிலம் இருப்பதால் இன்சுலின் உற்பத்தியை அது தூண்டிவிடும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு கண்டிப்பாக வெந்தயம் தேவை. ஏனெனில் அதிலுள்ள டையோஸ்ஜெனின் பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பதை அதிகரிக்கும். இதுதவிர வெந்தயம் உடலெரிச்சல் தாகம் இளைப்பு நோய் போன்ற இவை அனைத்தையும் நீக்கும். அதுமட்டும் அல்ல, வெந்தயம் கல்லீரல் நோய்களை நீக்கும். வெந்தியத்தை என்னென்ன நோய்க்கு பயனாக இருக்கும் எப்படி பயன்படுத்துவது பார்த்தீங்கினா, உடல் உஷ்ணத்தை குறைக்க வெந்தயத்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டு வர உடல் உஷ்ணம் குறைந்து விடும். வயிற்றுக்கடுப்பு நீங்க காலையில் எழுந்ததும் வெந்தயத்தை வாயில் போட்டு தயிரை குடிக்க வயிற்றுக்கடுப்பு குணமாகும். கை மற்றும் கால்கள் மென்மையாக வெந்தயக் கீரையை அரைத்து கை கால்களில் பூசி வர கை மற்றும் கால்கள் அழகாகும். கைகால் வீக்கம் குறைய வெந்தயம், சீரகம், வெங்காயம், வில்வப்பழத்து உள்தோல் ஆகியவற்றை எடுத்து ஒன்றாக சேர்த்து இளம் வறுப்பாக வறுத்து அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராகச் சுண்டக் காய்ச்சி வடிகட்டி காலை மாலை என சாப்பிட்டு வந்தால் கைகால் வீக்கம் உடல் எரிச்சல் ஆகிய நோய்கள் குறையும். ஞாபக மறதி குறைய வெந்தயம், கொண்டைக்கடலை இவற்றை இரவு ஊற வைத்து காலையில் சர்க்கரையுடன் சாப்பிட ஞாபக மறதி குறையும். தாய்ப்பால் அதிகரிக்க வெந்தயத்தை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி சிறிது சர்க்கரை கலந்து பாயாசம் போல செய்து குடித்துவந்தால் தாய்ப்பால் அதிகரிக்கும். தோல் மினுமினுப்பு பெற முதல் நாள் வெந்தயம், கறிவேப்பிலைக் கொழுந்து, தயிர் உப்பு கலந்து ஊற வைத்து மறுநாள் சாப்பிட தோல் மினுமினுப்பு பெறும். வயிற்றில் கீரிப்பூச்சி குறைய வெந்தயம், சிறிதளவு சிற்றாமணக்கு எண்ணெய் சேர்த்து வறுத்து சாப்பிட்டு வர கீரிப்பூச்சி குறையும். வயிற்று நோய்கள் குறைய தோல் நீக்கிய சுக்கு, மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, கடுகு போன்றவற்றை நெய்விட்டு நன்றாக வறுக்கவும். எல்லாவற்றையும் ஒன்றாய் இடித்து பொடிசெய்து வைத்து கொண்டு ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டால் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும். வயிறுப்புசம் குறைய கட்டிப்பெருங்காயத்தை உடைத்து சிறுதுண்டு எடுத்தும் வெந்தயத்தையும் சேர்த்து போட்டு வறுத்து பொடிசெய்து மோரில் உப்புகலந்து குடிக்க வயிறுப்புசம் குறையும்.
தொண்டைப்புண் குறைய வெந்தயகீரையைச் சமைத்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் மற்றும் தொண்டைப்புண் குறையும். மந்தமான நிலை குறைய மருக்காரைவேர், பூலா வேர், துத்திவேர். வெந்தயம் ஆகியவற்றை இளவறுப்பாக வறுத்து பொடி செய்து கொள்ளவேண்டும். மணத்தக்காளி இலைச்சாறு, சோற்றுக்கற்றாழைச்சாறு, வெங்காயச்சாறு. துளசிச்சாறு ஆகியவற்றுடன் இந்த பொடிகளை கலந்து அதனுடன் சிற்றாமணக்கு எண்ணெயை சேர்த்து காய்ச்சி வடிகட்டி கொள்ளவேண்டும். இந்த கஷாயத்தை சாப்பிட்டு வந்தால் மந்தம் குறையும். அம்மைநோய் வராமல் தடுக்க 10 கிராம் வெந்தயம், மிளகு 5 இவைகளை தட்டி பொடி செய்து நீரில் காய்ச்சி 3 நாட்கள் தொடர்ந்து காலை மாலை குடித்துவர அம்மைநோய் வராமல் தடுக்கலாம். இளைப்பு குறைய அதாவது ஆஸ்துமா குறைய மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, பெருங்காயம், ஏலக்காய் மற்றும் ஜாதிக்காய் ஆகியவற்றை முறைப்படி உலர்த்தி இடித்து சலித்து ஒரு மண்பானையில் போட்டு தேனை ஊற்றி கிளறி மண்பானையை மூடி வெயிலில் வைத்து எடுத்து சாப்பிட்டு வந்தால் இளைப்பு குறையும். மூச்சடைப்பு குறைய வெந்தயக்கீரை இலையை பிழிந்து சாறு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்டால் மூச்சடைப்பு சற்று குறையும். இடுப்பு வலி குறைய வெந்தயத்துடன் வாதுமைபருப்பு, கசகசா. கோதுமை இவற்றை சேர்த்து பொடி செய்து சாப்பிட இடுப்பு வலி குறையும். நெஞ்சுவலி குறைய வெந்தயக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு லிட்டர் நீரில் போட்டு நன்கு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரில் தேன் கலந்து வேளைக்கு ஒரு அவுன்ஸ் வீதம் 10 நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தால் நெஞ்சுவலி குறையும். இரத்த அழுத்தம் குறைய முழு வெந்தயம், பாசிபயறு, கோதுமை இவற்றை முதல்நாள் இரவு ஊறவைத்து. மறுநாள் காலை மிளகு, கறிவேப்பிலை சேர்த்து அரைத்து தோசை போல வார்த்து சாப்பிட இரத்த அழுத்தம் குறையும். இரத்த கொதிப்பு இறங்க வெந்தயத்தை முன் தினமே ஊற வைத்து தயிரோடு அரைத்து தலைக்கு தேய்க்கவும். இரத்தச்சோகை குறைய வெந்தயக்கீரையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் இரத்தச்சோகை குறையும். இரத்தம் விருத்தியாக வெந்தயம், பச்சரிசி சேர்த்து சமைத்து உப்பு சேர்த்துச் சாப்பிட இரத்தம் விருத்தியாகும். இரத்தம் தூய்மையாக வெந்தயக் கீரை, வாழைப்பூ, மிளகு சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் இரத்தம் தூய்மையாகும். பேன் தொல்லை குறைய வெந்தயத்தை பொடி செய்து தயிரில் கலந்து தடவி அரைமணி நேரங்கழித்து குளித்தால் பேன் தொல்லை நீங்கும். செண்பக மொட்டு, கார்போகரிசி, வெந்தயம், அருகம்புல் ஆகியவற்றை இடித்து தேங்காய் எண்ணெயில் கலந்து சூரிய ஒளியில் 10 நாட்கள் வைத்திருக்க வேண்டும். பின்னர் அதை தலையில் தேய்த்து வர பொடுகு தொல்லைகள் குறையும். வெந்தயத்தை தேங்காய் பாலில் ஊறவைத்து அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி உதிர்தல் குறையும். முடி வளர நெல்லிக்காய், செம்பருத்திப் பூ, ஆவாரம் பூ, வெந்தயம் ஆகியவற்றை அரைத்து நல்லெண்ணெயில் காய்த்து தலையில் தேய்த்து குளிக்க உடல் வெப்பம் குறைந்து முடி நன்றாக வளர ஆரம்பிக்கும். உடல் வெப்பம் குறைய வெந்தயத்தை வறுத்து, வறுத்த கோதுமையுடன் சேர்த்து பொடி செய்து, குடித்து வர உடல் வெப்பம் குறையும். உடல் குளிர்ச்சி அடைய வெந்தயத்தை பாலில் அரைத்து அகத்திக்கீரை சாறு, நல்லெண்ணெய் சேர்த்து தைலமாக்கி தலைகுளித்து வந்தால் உடல் குளிர்ச்சி அடையும். சிறுநீர் வெளியேற நச்சுக்கொட்டை கீரை இலைகளை கொதிக்கவைத்து. வடிகட்டி அத்துடன் வெந்தயத்தூள் கலந்து சாப்பிட சிறுநீர் வெளியேறும். நீர்க்கடுப்பு குறைய வெந்தயத்தை ஊற வைத்து சீரகம், சோம்பு மூன்றையும் அரைத்து மோரில் கலந்து குடிக்க நீர்க்கடுப்பு குறையும்.
சுக்காங்கீரைச் சாறில் வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்துச் சாப்பிட்டால் சீதபேதி குறையும். தீப்புண் குறைய வெந்தயத்தை பொடி செய்து தீப்பட்ட புண்ணின் மீது தடவினால் தீப்புண் குறையும். தோல் நோய் குறைய அம்மான்பச்சரிசி, கீழா நெல்லி, வெந்தயம் மூன்றையும் அரைத்து இரு வேளை சாப்பிட தோல் நோய் குறையும். வியர்வை நாற்றம் குறைய திருநீற்று பச்சிலை, துளசி, வேப்பங்கொழுந்து இவை மூன்றையும் நன்கு அரைத்து பாசிப்பயறு, வெந்தயப் பொடி கலந்து தேய்த்து குளித்தால் வியர்வை நாற்றம் குறையும். சர்க்கரை நோய் கட்டுப்பட அரைக்கீரைச் சாறில் வெந்தயத்தை ஊறவைத்து உலர்த்தி பொடியாக்கி சாப்பிட்டால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். உடலில் சர்க்கரையின் அளவு குறைய பொடுதலை வெந்தயம் சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட சர்க்கரை நோய் கட்டுப்படும். சிறியா நங்கை இலை பொடி, நெல்லி முள்ளி பொடி, நாவல் கொட்டை பொடி, வெந்தயப் பொடி, சிறு குறிஞ்சான் இலை பொடி ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குறையும். வெந்தயத்தை இரவு முழுவதும் நீரில் ஊற வைத்து காலையில் அதை நன்றாக மசித்து தினமும் அந்த நீரை குடித்து வந்தால் நீரிழிவு குறையும். இரத்தத்தில் குறைந்த சர்க்கரையின் அளவு கட்டுபட நெல்லிக்காயை காய வைத்து பொடியாக்கி அதனுடன் மஞ்சள் மற்றும் வெந்தயத்தை பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் குறைந்த சர்க்கரையின் அளவை சரியாக்கும். நீரிழிவு நோயின் தாக்கம் குறைய நாவல் பழம், எலுமிச்சை, கொய்யா, கோஸ், ஆரஞ்சு, வெள்ளரி, பப்பாளி, கொத்த மல்லி, நெல்லி, வெங்காயம், முருங்கை, வெந்தயம், பேரிக்காய், கறிவேப்பிலை, பாகற்காய், அருகம்புல், சுரைக்காய் இவைகளை சாப்பிட நீரிழிவு நோயின் தாக்கம் குறையும். நீரிழிவு குறைய காசினிக்கீரையின் விதைகளை எடுத்து அதனுடன் கருஞ்சீரகம் மற்றும் வெந்தயம் சேர்த்து நன்றாக இடித்து பொடி செய்து 2 கிராம் அளவு காலை மாலை சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு குறையும். உடலில் நோய்கள் குறைய நெல்லி, கறிவேப்பிலை, முருங்கை, முளைகட்டிய வெந்தயம் ஆகியவற்றை சாறு எடுத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படும் நோய்கள் குறையும். நோய் எதிர்ப்பாற்றல் உண்டாக முளைக்கீரை, வெந்தயக்கீரை, மணத்தக்காளிகீரை சேர்த்து சிறு பருப்புடன் சாப்பிட நோய் எதிர்ப்பாற்றல் உண்டாகும். நன்றாக பசியெடுக்க வெந்தயம், கோதுமை இரண்டையும் வறுத்து அரைத்து சர்க்கரை சேர்த்து லட்டு மாதிரி உருட்டி சாப்பிட பசியெடுக்கும். மலச்சிக்கல் குறைய வெந்தயத்தை வேக வைத்து தேன் விட்டு கடைந்து சாப்பிட மலச்சிக்கல் குறையும். முகத்தில் உள்ளபருக்கள் குறைய கடலை மாவு, வெந்தயம் தேய்த்து வந்தால் பருக்கள் குறையும். மூலநோய் குறைய வெங்காயத்தாள், பொடுதலை, வெந்தயம் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்துச் சாப்பிட்டு வந்தால் மூலநோய் குறையும். மூலச்சூடு குறைய வெங்காயத்தையும் வெந்தயத்தையும் அரைத்து 8 முறை தண்ணீர் விட்டு கழுவி அந்த தண்ணீரை எடுத்து அதனுடன் சோற்று கற்றாழைச்சாறு மற்றும் சிற்றாமணக்கு எண்ணெய் சேர்த்து நன்றாக காய்ச்சி தண்ணீர் வற்றி புகைந்து போன பின் எண்ணெயை வடித்து வைத்து கொள்ளவும். இந்த வெங்காய எண்ணெயை கொடுத்து வந்தால் தேக எரிச்சல், மூலச்சூடு ஆகியவை குறையும். மலச்சிக்கல் குறைய கொய்யா, முளைகட்டிய வெந்தயம், வெள்ளரி, எலுமிச்சை, திராட்சை, தக்காளி, வெண்பூசணிச்சாறு, வாழைத்தண்டு, முளைதானியங்கள், பேரிக்காய், சப்போட்டா, இளநீர், பசலைக்கீரை, முட்டைக்கோஸ், மாம்பழம் இவைகளை சாப்பிட மலச்சிக்கல் குறையும். வயிற்றுப்போக்கு குறைய வெந்தயத்தை வறுத்து இடித்து வெல்லம் சேர்த்து பிசைந்து 4 முறை சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும்.
வயிற்றுவலி குறைய சாதம் வடித்த கஞ்சி தண்ணீரில் வெந்தயத் தூள். பனங்கற்கண்டு சேர்த்து கலக்கி குடித்து வந்தால் வயிற்றுவலி குறையும். வடித்த கஞ்சியில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தூள். பனங்கற்கண்டு 2 டீஸ்பூன் கலந்து குடித்து வந்தால் வயிற்றுவலி குறையும். வாயுத்தொல்லை குறைய கருமிளகு ஓமம் வெந்தயம் மஞ்சள் சீரகம் பெருஞ்சீரகம் இவற்றை பொடித்து சாப்பிட வாயுத்தொல்லை குறையும். வாய் நாற்றம் குறைய வெங்காயம் வெந்தயம் அரிசி மணத்தக்காளி கீரை. இதில் மணத்தக்காளி இலையை ஒரு பாத்திரத்தில் போட்டு நன்றாக வதக்கி பின்பு அதே பாத்திரத்தில் வெந்தயம் அரிசி இவைகளை சிவக்க வறுத்து நறுக்கிய வெங்காயம் போட்டு சிவந்து வரும்போது வதக்கிய மணத்தக்காளி இலையை போட்டு அனைத்தையும் ஒன்று சேர்த்து தண்ணீர் விட்டு சுண்டக்காய்ச்சி வடிகட்டி சாப்பிட்டுவர வாய் நாற்றம் குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டுனை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.